கோபி தொகுதியில் போட்டியிடுவேன் என்று பரபரப்பாக பேசிய கே ஏ செங்கோட்டையன் அவர்கள், தவெக சார்பில் கோபி தொகுதியில் போட்டியிட விருப்ப மனு அளிப்பேன் என அக்கட்சியின் நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்தார். கோபி அருகே உள்ள வெள்ளாங்கோவிலில் தவெக அலுவலகத்தை புதன்கிழமை திறந்து வைத்த அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கூட்டணிக்கு வரவில்லை என்பதால் தவெக மீது அதிமுக நிர்வாகிகள் விமர்சனம் செய்கின்றனர். தவெக சார்பில் கோபி தொகுதியில் போட்டியிட விருப்ப மனு அளிப்பேன். தவெக ஆளுங்கட்சியான பிறகு மத்திய நிலை அறிக்கை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்து கருத்து தெரிவிப்போம். விஜய் நடனமாடியது குறித்து விமர்சிப்பவர்கள் நயினார் நாகேந்திரன், எஸ் பி வேலுமணி உள்ளிட்டோர் நடனமாடிய போது விமர்சனம் செய்யவில்லை. விஜயின் அடுத்த சுற்றுப்பயணம் குறித்து இரண்டு நாட்களில் அறிவிப்பு வெளியாகும். தமிழக மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். மக்கள் விரும்பும் மாற்றம் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் நிறைவேறும். வெளிநாடுகளில் உள்ள தமிழர்கள் மூணு லட்சம் பேர் தமிழகத்துக்கு வந்து வாக்களிக்க தயாராக உள்ளனர். தேர்தல் அறிவித்தால் இரண்டு நாட்களுக்கு முன்னதாகவே வந்து விடுவார்கள் என்றார் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள்.